500 கோடி ரூபாய் செலவில் சொகுசு மாளிகை கட்டப்பட்ட ஒரு விவகாரம் ஆந்திர அரசியலில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன விஷயம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆந்திராவினுடைய முன்னாள் முதல்வரும் YSR Congress கட்சியினுடைய தலைவருமான ஜெகன்மோகன் ரெட்டி கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் செலவில் ஒரு ஆடம்பரமான சொகுசு பங்களாவை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வைசாக் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை ஓரத்தில் கட்டியிருக்கிறாரு. தன்னுடைய சொந்த செலவுக்காக அரசாங்க பணத்தில் இருந்து இவ்வளவு ஆடம்பரமாக கட்டியிருக்கிறதா குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி இப்போ ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஆந்திராவில் சமீபத்தில் நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி பாஜக கூட்டணியோட இணைந்து சட்டமன்றத்திலையும் சரி நாடாளுமன்றத்திலையும் சரி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தாங்க. அந்த வகையில் தனிப்பெரும்பான்மையை இழந்த பாஜக சந்திரபாபு நாயுடுவினுடைய தெலுங்கு தேசம் கட்சியினுடைய கூட்டணி சார்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆதரவோட தான் பாஜக ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறாரு சந்திரபாபு நாயுடு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில ஆந்திர அரசியல்ல கொஞ்சம் முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடுவை அவமானப்படுத்தியதாகவும் அவரை தேவையில்லாம குற்றம் சுமத்தி சிறையில் வச்சதாகவும் பல்வேறு சர்ச்சைகள் எழுந்த நிலையில இப்போ மறுபடியும் சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பதவியேற்றிருக்காரு. இந்த நிலையில தான் YSR காங்கிரசினுடைய தலைவராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி விசாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை ஓரத்துல 500 கோடி ரூபாய் செலவுல பிரம்மாண்டமா ஒரு சொகுசு மாளிகையை கட்டியிருக்காரு. அந்த மாநிலத்தினுடைய சுற்றுலாத்துறையினுடைய நிதியிலிருந்து இந்த மாளிகை கட்டப்பட்டிருப்பதாகவும் இது முதல்வருக்காக கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஏற்கனவே நிதி நெருக்கடியில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாநில முதல்வர், அவர் முதல்வராக இருக்கும்போது நிதி நெருக்கடி அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்த நிலையில மக்களுடைய வரி பணத்தை செலவு செஞ்சு இவ்வளவு ஆடம்பரமாக ஒரு பங்களா கட்டணுமா, அதுல கண்டிப்பா நீங்க போய் வாழணுமா அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து முன்வைக்கப்படுது. குறிப்பாக அந்த பங்களா தொடர்பான வீடியோக்களை தெலுங்கு தேசம் கட்சியினர் இப்போது சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வேகமா பரப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அவ்வளவு ஆடம்பரமாக அந்த பங்களா வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த பங்களாவில் இருக்கக்கூடிய ஒரு குளியலறையில இருக்கக்கூடிய அந்த பாத் டப் மட்டுமே 26 லட்சம் ரூபாய் மதிப்பிலானது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. இவ்வளவு ஆடம்பரமான பங்களா எதுக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆந்திராவிற்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் மாதிரியான VVIPக்கள் வரும் பொழுது அவங்கள தங்க வைக்கிறதுக்காக தான் இவ்வளவு செலவுல இந்த மாளிகை கட்டப்பட்டதா சொல்லப்படுது. ஆனாலும் YSR Congress கட்சியில் இருக்கக்கூடிய சிலர் அது முதல்வருடைய வீடாகவும் முதல்வருடைய அலுவலகமாகவும் முதல்வருடைய தனிப்பட்ட விஷயங்களுக்காக கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது.
அவ்வளவு செலவு பண்ணி கட்டப்பட்ட அந்த பங்களாவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு நாள் கூட இருக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் ஜெகன்மோகன் ரெட்டி பதவியில் இருந்த வரைக்கும் இந்த பங்களாவை பற்றின எந்த ஒரு தகவலும் வெளிவரல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியினரும் சந்திரபாபு நாயுடுவும் எப்பவாவது வர்ற விவிஐபிக்கள், அதுவும் 1-2 பேருக்காக 500 கோடி ரூபாய் செலவில், அதுவும் மாநிலம் நிதி நெருக்கடியில சிக்கி தவிச்சிட்டு இருக்கிற இந்த நிலையில இவ்வளவு பொருட்செலவுல இவ்வளவு பிரம்மாண்டமா இப்படி ஒரு விஷயம் தேவைதானா அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டி மேல கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பங்களா தொடர்பான வீடியோக்களும் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி ஆந்திர அரசியல்ல ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு.